ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட் ஆகிடுச்சு, கம்பெனி எப்போ ஓப்பன் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து பதினாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைட்டு எட்டு முப்பது மணிக்கு லைவ் வீடியோவில் வந்தார். லைவ் வீடியோவில் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம வந்து டீப்பாக தமிழில் எல்லோரும் புரிகிற மாதிரி எல்லாருக்கும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சு. அவர் வந்து என்னென்ன ஸ்டெப்பு என்னென்ன பண்ணுறாரு, அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்ன அப்படின்றது எல்லாமே வந்து டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஏன் அந்த லைவ் வீடியோவில் நிறைய பேர் வரவே இல்லை? மூணு லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா வெறும் ரொம்ப கம்மியான பீப்புள் தான் லைவ் வீடியோவில் வந்தாங்க. நீங்கள் லைவ் வீடியோவில் வந்தால் தான் எல்லாருக்கும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நியூ பிளான் எப்போ லான்ச் பண்ணுறது, பிடிஓ செலெக்ஷன் என்றைக்கு, டிஸ்ட்ரிக் மெம்பர்ஷிப்லாம் வந்து எப்போ எப்படி பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக சொன்னார். வித்ட்ரால் வந்து என்றைக்குன்னு எல்லாமே சொல்லியிருக்காரு. அதனால் லைவ் வீடியோவில் எல்லோரும் வாங்க, லைவ் வீடியோவில் வந்து லைவாக செக் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய channel name K K family vlogs. Thank you, thank you for வாட்சிங்.